வணக்கம். இந்த சேனலை Subscribe செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் All என்று கிளிக் செய்யுங்கள். Instagram ல் என்னை ஃபாலோ செய்யுங்கள். Facebook ல் என்னை ஃபாலோ செய்யுங்கள். நல்ல சிந்தனை கூற விரும்புகிறேன். சரியான சமயத்திற்காக உன்னை தயார்படுத்திக் கொண்டே இரு. வாய்ப்பு கிடைத்தவுடன் அதை சரியாக பயன்படுத்திவிடு. நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி என்றால் என்ன, ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான பெயர்களை தேர்ந்தெடுப்பது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐ கோடு இந்திய அரசிடமிருந்து வாங்குவது எப்படி, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் எவை, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள் எவை, இறக்குமதியாளர்களை தொடர்பு கொள்வது எப்படி, இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் வாங்குவது எப்படி, பேக்கிங் செய்வது எப்படி, பொருட்களை கப்பல் மூலமாக விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத்தருகிறேன். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றி விவரங்கள். Export training class details. Export training direct class Kovai மாநகரில் தொடர்ந்து நடத்தி வருகிறேன். Export Training Online Class நடத்தி வருகிறேன். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் தொழிலதிபர்கள், வியாபாரிகள், விவசாயிகள், கல்லூரி மாணவ மாணவிகள், குடும்பத் தலைவிகள், டாக்டர்கள், இன்ஜினியர்கள், ஆடிட்டர்கள், தனியார் பள்ளி ஆசிரியர்கள், தனியார் கல்லூரி பேராசிரியர்கள் ஆகிய அனைவரும் ஆர்வமுடன், உற்சாகமுடன், மகிழ்ச்சியுடன் கலந்து கொள்கின்றனர். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வசிக்கும் பொதுமக்களும், America, Australia, German, France, Italy, Switzerland, Malaysia, Singapore ஆகிய நாடுகளில் வசிக்கும் பொதுமக்களும் ஆர்வமுடன், உற்சாகமுடன், மகிழ்ச்சியுடன் கலந்து கொள்கின்றனர். நான் 15 ஆண்டுகளாக முந்திரி, ஏலக்காய், மிளகு ஆகிய நறுமணப் பொருட்களை மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கா ஆகிய நாடுகளுக்கு தொடர்ந்து சிறந்த முறையில் ஏற்றுமதி செய்து வருகிறேன். நான் 12 ஆண்டுகளாக ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை சென்னை, கோவை, மதுரை, ஈரோடு, திருப்பூர், திருச்சி, சேலம் ஆகிய மாவட்டங்களில் சிறந்த முறையில் தொடர்ந்து நடத்தி வருகிறேன். நான் 11 ஆண்டுகளாக ஏற்றுமதி பற்றிய பல பத்திரிகைகளில் பல கட்டுரைகளை சிறந்த முறையில் தொடர்ந்து எழுதி வருகிறேன். அந்த கட்டுரைகளை தொடர்ந்து படித்து பயனடையுங்கள். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar. தொலைபேசி எண் 9952697196. Website www.exportramesh.in.